ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு சென்னாக்குன்னி கருவாடு பா அதை வச்சு ஒரு இட்லி பொடி ச தயார் பண்ண போகிறேன். பாருங்கள், சென்னாக்குன்னி எடுத்திருக்கேன். சென்னாக்குன்னி எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயை என்ன பண்ணணும், போட்டு நல்லா லேசாக வறுக்கணும். லேசாக வறுத்துக்கிட்டே இருங்க. லேசாக வறுத்தோன்னே அது நல்லா சூடாகும். சூடாகும்போது நல்லா வாசனை வரும். அப்போ தான் அந்த சென்னாக்குன்னியில் இருக்கிற மண்ணெல்லாம் உதிர்ந்துடும். கடைசியாக நம்ம என்ன பண்ணலான்னா, அதை புடச்சி சுத்தமாக சென்னாக்குன்னியை மட்டும் எடுத்துக்கலாம். ஓகேவா? நல்லா வறுபடட்டும். வாசனை வர வரைக்கும் வருங்க. பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்துட்டேன். நல்லா வாசனை வந்துச்சு. இது நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா, இதை வந்து இப்படி பண்ணுங்கள். நல்லா இப்படி நுரிச்சு விட்டிங்கன்னா அதில் உடம்புல ஒட்டி இருக்கிற மண்ணெல்லாம் கீழே உதிர்ந்துடும். இந்த மாதிரி நல்லா கையை வச்சு நல்லா இது பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் இது பண்ணிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து புடச்சிட்டு மண் இல்லாமல் சுத்தமாக சென்னக்குன்னியாக எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகேவா? பாருங்கள், எல்லாத்தையும் புடச்சிட்டேன். சுத்தமாக சென்னக்குன்னி நம்மளுக்கு கிடச்சிடுச்சு. க்ளீனாக ஆயிடுச்சு. எல்லாம் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் போயிடுச்சு. குடும்பம் சுத்தமாக ஆயிடுச்சு. ஓகேவா? இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இது இதுக்காக என்ன பண்ணலன்னா, ஒரு கப்பு இரநூறு கிராம் சென்னாக்குன்னி. ஸோ அதில் வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராமுக்கு என்ன பண்ணுறேன், நான் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். பொட்டுக்கடலையை வந்து நல்லா வறுக்கணும். லைட்டாக கலர் திரும்ப ஆரம்பித்த உடனே நம்ம வந்து ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா தனியாக வறுத்தா நெடி வரும். அதனால் நம்ம அந்த பொட்டுக்கடலை கூடவே சேர்த்து வறுத்துடலாம். ஓகேவா? காஞ்ச மிளகா நல்லா வறுபட்டோம். எண்ணெயெல்லாம் எதுவும் போட வேண்டாம், வெறுமனே வறுத்தா போதும். நல்லா வறுத்தாச்சு. பொட்டுக்கடலை நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா வறுந்துச்சு காஞ்ச மிளகா பொட்டுக்கடலையும். இதை நம்ம அப்படியே மாற்றிக்கலாம். அடுத்தபடியாக கால் கப்பு உளுந்து. இந்த உளுந்தோட சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு ஒரு ரெண்டு பீஸ் கருவேப்பிலை போட்டு வறுக்கிறேன் நான். இதில் வந்து நீங்கள் பெருங்காயமும் கடலை பருப்பும் சேர்க்கவே கூடாது. ஏன்னா இது நான்வெஜ் ஊறுகாய் இல்லையா? பெருங்காயம் போட்டிங்கன்னா அது வேறு மாதிரி டேஸ்ட் மாறிடும். கருவேப்பிலையும் அதிகமாக சேர்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி மாதிரி ஆகிடும். ஸோ சும்மா ஃபார்மா ஒரு இதுக்காக வாசனைக்காக ஒரு நாலு நாலு இலை அஞ்சு இலை போட்டுக்கிறேன். கடலை பருப்பும் சேர்க்காதீங்க, டேஸ்ட்டே மாறிடும் ஊறுகாவோட டேஸ்ட்டு. ஓகேவா? இது நல்லா வறுபடட்டும். உளுந்து நல்லா பொன் கலரில் வறுபடட்டும். பாருங்கள், உளுந்து நல்லா வறுபட்டுச்சு, செவந்து வந்துச்சு. இந்த உளுந்தையும் நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். சிம்மிலே வச்சு வருங்க எல்லாமே. உளுந்து ஆறட்டும், இந்த பொட்டுக்கடலை எல்லாமே ஆறட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூனு சீரகம் போட்டிருக்கேன். இது லேசாக வறுபட்டோம். ஆல்ரெடி கடாய் வந்து சூடாக இருக்கிறதுனால ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க. சும்மா லேசாக சூ வறுத்தா போதும். சீரகம் வாசனை வந்தால் போதும். வறுத்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சீரகம் வறுபட்டுச்சு. சீரகத்தையும் எடுத்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போது சென்னாக்குன்னி இட்லி பொடிக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம வறுத்து வச்சுட்டோம். மிளகு, சீரகம், உளுந்து, காஞ்ச மிளகா, பொட்டுக்கடலை, சென்னாக்குன்னி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். இது எல்லாமே கம்ப்ளீட்டாக சுத்தமாக ஆறணுங்க. க்ளீனாக ஆறுற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்க முடியும். ஓகேவா? ஹாய் வாங்க, ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. கம்ப்ளீட்டாக ஆறிட்டுருக்குது சில்லுன்னு நல்லா. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜார் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்தமாக ஈரமே இருக்கக்கூடாது. க்ளீனாக நல்லா காய வச்சுருக்கணும். ஈரம் இல்லாமல் மிக்சி ஜாரை பார்த்து எடுத்துக்கணும். இதில் நாம் வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து அரைக்க போகிறோம். ஓகேவா? அரைச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு பொடி பார்க்குறேன் நான். சென்னாக்குன்னி இட்லி பொடியை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? பாருங்கள், நான் பாதி தான் சேர்த்துருக்கேன் மிக்சியில். ஏன்னா மிக்சியில் பத்தலை. இப்போ இதுக்கு தேவையான இட்லி பொடிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பாதியாக அரைச்சி ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த பாதியை மட்டும் நான் அரைக்கிறேன். பாருங்கள், அரைச்சி எடுத்துருக்கிறேன். அரைக்கும் போதே அவ்வளோ சென்னாக்குன்னி வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ரொம்ப நைஸ் பவுட்ராக அரைக்காதீங்க, கொஞ்சம் இதுவாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, சென்னாக்குன்னி இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இட்லி தோசை எதுக்குனாலும் ஊற்றி, நான்வெஜ் ஊ பொடிக்கு மட்டும் என்ன பண்ணுங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கருவாடு வேணான்னு சொல்கிறவங்க கூட விரும்பி ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க நாலு இட்லி சாப்பிடுவாங்க. ஓகேவா? இந்த சமையல் பிடிச்சி இருந்தால் செலியன் வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு நான் இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamil. Bye bye, see you.